ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாம். அதாவது வைகாசி விசாக விரதம் ஒரு நாள் இருப்பது எப்படி, முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு இந்த ஒரு நாள் விரதத்தை எப்படி கடைபிடிப்பது, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வைகாசி விசாக வழிபாட்டோடு சேர்த்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். tamil கடவுளான முருகப்பெருமானுக்குரிய மிகவும் முக்கியமான விரத நாட்கள்ல ஒன்று வைகாசி விசாகம். வைகாசி மாதத்துல வரக்கூடிய மிகவும் ஒரு அற்புதமான நாள், ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னு சொல்லலாம். muruga பக்தர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இந்த ஒரு விழாவை மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்கன்னே சொல்லலாம். முருகப்பெருமான் அவதரித்த நாளான வைகாசி விசாகத்தன்று எப்படி விரதம் இருந்தால் முருகப்பெருமானுடைய அருளை பெற முடியும் அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரே ஒரு நாள் விரதம் எப்படி கடைபிடித்து முருகப்பெருமானுடைய அருளை பெறலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். முருகப்பெருமான் அவதரித்த திருநாளை தான் நம்ம வைகாசி மாதத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்துல நம்ம வைகாசி விசாக வழிபாடு பண்ணுவோம். அனைத்து முருகன் கோவில்கள்லையும் இதை வழிபாடு வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. பால் குடம் எடுப்பாங்க, காவடி ஏந்துவாங்க. முருகப்பெருமானுடைய அருளை அவர்கள் இந்த முறையில பெறலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வருடம் 2025 ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த வைகாசி விசாகம் வருகின்றது. வருகின்ற திங்கட்கிழமை வருகின்றது. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து என்ன கேட்டாலும் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தோடு எந்த ஒரு வேண்டுதலுக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீர்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். சூரபத்மன் அசுரனை வதம் செய்வதற்காக சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில் 6 மலர்களில் விழுந்தது. அது 6 குழந்தைகளாக உருமாறியது. அந்த கனலில் தோன்றிய 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் 6 பேரும் வளர்த்தார்கள். இந்த கதை எல்லோருக்குமே தெரியும். இதனால தான் கார்த்திகேயன் அப்படின்ற ஒரு பெயரும் அவருக்கு ஏற்பட்டது. பார்வதி தேவி 6 பேரையும் இணைத்து ஒரே உருவமாக மாற்றினாள். இதனால தான் கந்தன் அப்படின்ற திருநாமமும் நம்முடைய முருகப்பெருமானுக்கு ஏற்பட்டது. அன்னை கிட்டிருந்து பெற்ற, பார்வதி தேவி கிட்டிருந்து பெற்ற சக்திவேலை தாங்கி சூரபத்மன் கிட்ட போரிட்டு இந்த ஐப்பசி மாதத்துல 6வது நாள்ல வதம் செய்தார். இதை நம்ம சூரசம்மாரம், அதாவது கந்த சஷ்டி விழா அப்படின்னே நம்ம கொண்டாடுவோம். வைகாசி விசாக விரத முறை எப்படி இருப்பது அப்படின்னு பார்த்துடலாம்.
இந்த முருகப்பெருமானுடைய அவதார நோக்கம் நிறைவேறிய கந்த சஷ்டி விழா எப்படி ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதோ, முருகப்பெருமான் பக்தர்களை காப்பதற்காக அவருடைய அவதரித்த திருநாளான வைகாசி விசாகமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் அந்த கதையை நான் உங்களுக்கு சொன்னேன். அன்னைக்கு வீடுகள்லேயும் கோவில்கள்லேயும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அதே மாதிரி அபிஷேகம், அலங்காரம், பூஜை விரதம் இது எல்லாமே நீங்கள் வீட்டில் அனுஷ்டிக்கலாம். என்ன பண்ணணும்னா அதிகாலையிலேயே எழுந்து முருகனுடைய திருவுருவப்படம், விக்கிரகம் இருந்தால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. திருவுருவப்படம் இருந்தால் நல்லா தொடச்சி அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுங்க. பண்ணிட்டு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைங்க. ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியாக வைக்கணும். கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், திருப்புகழ் இந்த பாடல்களை பாராயணம் பண்ணலாம். சில பேர் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்வாங்க. நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வதாக இருந்தால் என்ன பண்ணலான்னா பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இது ஒரு விரத முறை. இல்லைன்னா ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை அனுஷ்டிக்கலாம். முக்கியமாக சில பேர் வெறும் தண்ணீர் மட்டுமே அருந்தி விரதத்தை இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் இந்த வைகாசி விசாகம் விரதம் இருக்கும் பொழுது 9ஆம் தேதி திங்கட்கிழமை விசாகம் நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அதனால் திங்கட்கிழமை மாலை நேரம் வரைக்கும் நீங்கள் வழிபாடுகள் தவறாமல் பண்ணலாம். பால் குடம் காவடி எடுத்து பாத யாத்திரை கோவிலுக்கு போகிறவங்க போகலாம். அதே மாதிரி வேல் குத்தி நேர்த்தி கடனை செலுத்துகிறவங்களும் செய்வாங்க. வைகாசி விசாகம் முருகனுக்கு மிகவும் முக்கிய நாள் அப்படின்றதுனால கோவிலில் சிறப்பான பூஜை, அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, ஹோமம் இது எல்லாமே நடக்கும். சில கோவில்களில் பார்த்திங்கன்னா பிரம்மோற்சவமும் நடக்கும். 10 நாட்கள் நடைபெறுகின்ற ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் விரதம் இருப்பதாக இருந்தால் ஒரே ஒரு நாள் விரதமாக நீங்கள் இருந்தீங்கன்னா காலையில் எழுந்து முருகப்பெருமானுடைய படத்தை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு பூக்கள் வைத்து ஒரு விளக்கொன்று ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் பால் பழம் சாப்பிட்டு இல்லைனா தண்ணீர் அறிந்து உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து விரதம் இருக்க ஆரம்பிங்க. மாலை நேரம் நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லைனா ஒருவேளை உணவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்த பிறகும் விரதத்தை முடிச்சுக்கலாம். அவர் அவர்களுடைய வசதிக்கேற்ப இந்த விரதத்தை நீங்கள் அனுஷ்டிக்கலாம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம், வயதானவர்கள் இருக்க வேண்டாம். அதே மாதிரி உடல்நிலை கோளாறுகள் ஏதாவது இருந்ததுன்னா அவர்களும் விரதம் இருக்க வேணாம். அதனால் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இவர்கள்லாம் விரதம் இருக்க வேணாம் அப்படின்னு சொன்ன, விரதம் இருக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்தவங்க நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து விரதத்தை கடைபிடிங்க. முடியாதவங்க எளிமையாக நீங்கள் என்ன பண்ணலான்னா சாதத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா நீராகாரம் எடுத்துக்கலாம். அதாவது நான் சொன்ன மாதிரி நிறைய பழ வகைகள் எடுத்துக்கோங்க, பால் எடுத்துக்கோங்க. சில பேர் சைவம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பீங்க, அந்த மாதிரியும் இருக்கலாம். அப்படி இருந்து முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. எந்த மந்திரமும் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தையாவது சொல்லி எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறையும் சொல்லி வழிபாடு செய்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. வைகாசி விசாக பெருவிழா முக்கியமாக திங்கட்கிழமையோடு சேர்ந்து வர்றது ரொம்ப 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 விசேஷமானது. அதனால் திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சந்திர பகவானை வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக பௌர்ணமி திதி சேர்ந்து வரும்பொழுது தான் வைகாசி விசாகம்னு சொல்லுவோம். ஆனால் விசாகம் நட்சத்திரம் திங்கட்கிழமை தான் இருக்குது. அதனால் மாலை நேரம் வரைக்கும் இந்த நட்சத்திரம் இருக்குது, வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. அந்த வழிபாட்டு முறை எப்படி பண்ணுவது அப்படின்றத வரப்போகிற பதிவுகளை நான் உங்களுக்கு தரேன். அன்றைய தினம் முக்கியமாக தான தர்மம் பண்ணுங்க. எறும்புகளுக்கும் சரி, அதே மாதிரி வயதானவர்களுக்கும் சரி, முடியாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த தானம் பண்ணுங்க. முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் கேட்டவரம் கேட்டபடி கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் சரவண பவ. அனைவரும் இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு பரிபூரணமாக இருக்கும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன். ஏற்கனவே நம்முடைய சேனலில் 11 நாட்கள் விரதம், 9 நாட்கள் விரதம், 3 நாட்கள் விரதம் எப்படி அனுஷ்டிப்பது இதை பற்றி பதிவு கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். இந்த பதிவின் கடைசியிலையும் நான் உங்களுக்கு அதை ஆட் பண்ணுறேன். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.